ஸோ இன்றைக்கெலாம் வந்து ஒரு ஃபில்லர் எபிசோட் தான், பெருசாக எதுவும் முக்கியமான விஷயம்லாம் கிடையாது. ஏற்கனவே நடந்த விஷயங்களை வச்சு சின்ன சின்ன விஷயங்களை காமிக்கிறதுக்காக மட்டும்தான் இன்றைக்கி எபிசோடு பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில். ஸோ இப்போ முதல்ல அரசி வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாங்க. அவங்கள வெளில கூட்டு போகலாம் அப்படின்னு வந்து கோமதி வெளில கூட்டு போக ரோட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து அப்படியே அக்கறையாக பேசுகிற மாதிரி அப்படியே தேனொழுக பேசுவாங்க. ஆனால் வந்து குத்தி காமிக்கிறாங்க, வேணும்னே வந்து மற்றவங்களுடைய துன்பத்தில் இன்பம் காண்றாங்கிறது தெரியும். அந்த மாதிரி தான் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னம்மா நீயே கழுத தாலி எடுத்து கட்டிக்கிட்டியா, அப்படிலாம் நடக்குமா, ஓடி போயிட்டு கதையை மாத்திரியா அப்படின்னு என்னென்னவோ வந்து பேச ஒரு கட்டத்தில் கடுப்பாகி உடனே கோமதி வா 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 அப்படின்னு வீட்டுக்கே கூட்டு வந்துடுறாங்க. இவனுங்க கூட இருக்கிறதுல ரோட்டுக்கே போக முடியாது அப்படின்ட்டு. இதில் கோமதியுடைய வாய்ஸை கேட்டு திடீர்னு என்னடா பாக்கியா வாய்ஸ் வந்துருச்சுன்னு கொஞ்சம் பீதி ஆகிட்டோம். ஒரு வாய்ஸ் எவ்வளோ வந்து அந்த ஒரு கேரக்டரை என்ரிச் பண்ணுதுங்கிறது இன்றைக்கி நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இது வரைக்கும் கோமதியுடைய வாய்ஸாக அவங்க வந்து அவங்களுடைய நடிப்பு, நிரோஷா மேமோட நடிப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த வாய்ஸும் சேர்ந்து தான் அந்த கேரக்டரை சூப்பராக காமிச்சிச்சு. இந்த வாய்ஸ் எந்த அளவுக்கு செட் ஆகலை, அந்த ஊருக்கு அந்த துணிக்கு செட்டே ஆகலை, அவங்க பேசுறது அந்த நக்கல் நையாண்டியே கன்வேவே பண்ணலை அப்படிங்கிறது தெரியுது. நல்ல ப்ளீஸ், இது ஏதோ நடுவில் டெம்பரரின்னு நினைக்கிறேன், திருப்பி பழையபடி வாய்ஸை கொண்டு தான் பெட்டராக இருக்கும். ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு இங்கே வீட்டில் வந்து கடுப்பாகி கோமதி என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த குமரவேல் தான், அதுக்கப்புறம் நீயும் தான் அப்படின்னு வந்து சுகன்யாவை திட்டிடுறாங்க. சுகன்யா லெமன் ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து காக்கா பிடிக்க பார்த்தாங்க. அவங்க ஒன்று வெளில வர அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக தங்கமயில் வராங்க. தங்கமயில் கிட்டக்க எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு நான் கல்யாணம் ஆகி ஒருத்தன் கூட வாழ்ந்தேன், அதுக்கப்புறமா வீட்டை விட்டு வந்துட்டேங்கிறாங்க. ஒரே நாள் தான் வாழ்ந்தாங்கன்னு முன்னாடி கதை சொன்னாங்க, இப்போ ஒரு வருஷங்கிறாங்க. ஸோ வெளில வந்துட்டேன், அப்புறம் மூணு வருஷமாக அவன் டிவோர்ஸ் கொடுக்கல, அப்புறம் தான் டிவோர்ஸ் கிடச்சிச்சு, என் வாழ்க்கையில் இந்த வாழ்க்கையில் தான் நான் வாழணும், இல்லைனா வந்து நான் அவ்வளோதான், இந்த வாழ்க்கையை உயிரையே விட்டுணுங்கிறாங்க. வாழ்க்கையை வாழணும்னு நீங்கள் ட்ரை பண்ண மாதிரி எனக்கு தெரியல. இது நடுவில் உடனே எங்கள் அக்காவை பார்க்க போகிறேன்னு கிளம்பி போயிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. இதுக்கப்புறம் பாண்டியன் வந்தவருக்கு இந்த மாதிரிலாம் விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே பாண்டியன் அரசிக்கிட்ட நீ கவலைப்படாத, இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து ஊர்க்காரன் எதுவும் பேச முடியாது அப்படின்னு நான் ஒரு வேலையை செய்கிறேன் அப்படிங்கிறாரு. அவர் என்ன செய்ய போறாருன்னு பார்த்தா சாயங்காலம் வராரு. வந்தவர் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வராரு. அதுக்கு வந்து மீனாவும் ராஜியும் அடிச்சுக்கிறாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது தங்கமயில்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இவர் வா வெளில போகலான்ற அரசியை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு பார்த்தா ஒரு ஆட்டோவில் இதெல்லாம் ஒலிபெருக்கியெல்லாம் வச்சு ஸ்பீக்கர்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. என்னடா மேட்ரு அப்படின்னு வந்து பார்த்தா ஏதோ நம்ம ஒன்றா நம்ம நான் தான் ஏற்பாடு பண்ணேன் போக போகிறோங்கிறாரு. இதுக்கு நல்ல சிசிடிவி வேறு ஒர்க் ஆகலையா, அது எதுக்குன்னு தெரில, அதை வச்சு ஏதோ ஒரு கொக்கி இருக்காங்கிறத பார்க்கணும். ஸோ நேராக ஆட்டோவில் ஏறி போகும்பொழுது என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, இவர் என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இன்றைக்கி எபிசோடை பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்கிறத சொல்லுங்கள். Thank you.